நேற்று கிளிநொச்சியில் வடமாகாணத்தில் 2023ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களை பாராட்டும் நிகழ்வு ஜனாதிபதி நிதியத்தினால் நடத்தப்பட்டது. இன்றைய நமது பதிவு அதை பற்றியதாகும். கடந்த 2023 2024ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் மாவட்ட மட்டத்தில் உயர் திறமைகளை வெளிப்படுத்திய சிறந்த மாணவர்களை கௌரவிக்கும் வேலை திட்டம் ஜனாதிபதி நிதியத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதுடன் அதன்படி வடமாகாணத்தில் 2023ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களை பாராட்டும் நிகழ்வு நேற்று கிளிநொச்சியில் நடைபெற்றது. இங்கு யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா ஆகிய மாவட்டங்களில் 2023ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் ஒவ்வொரு பாடப்பிரிவிலும் உயர் சித்தி பெற்ற முதல் 10 மாணவர்கள் வீதம் ஒரு மாவட்டத்தில் இருந்து 60 மாணவர்களை தெரிவு செய்து 300 மாணவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. இதற்காக ஜனாதிபதி நிதியத்தினால் 30 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இந்த வேலை திட்டம் ஏனைய மாவட்டங்களிலும் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் ஜனாதிபதி நிதியத்தினை முறைமைப்படுத்தி அதன் சேவைகளை விஸ்தரிப்பதற்கும் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த கால நடைமுறைகளில் இருந்த தவறுகளை சீர் செய்து இன்று அதன் நன்மைகளை பெற வேண்டியவர்களுக்கு அவற்றை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அதாவது மக்களின் பணம் மீண்டும் மக்கள் சேவைக்காகவே பயன்படுத்தப்படுகின்றது. இதற்கு சிறந்த ஒரு உதாரணமாக கடந்த கொத்மலை பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கியதையும் நினைவுபடுத்த முடியும். அதே போன்று ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை செயற்திறன் மிக்க வகையில் மாற்றுவதற்கு அதனை டிஜிட்டல் மயப்படுத்தவும் பிரதேச ரீதியாக பரவலாக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதையும் இங்கு குறிப்பிடலாம். பிரதேச செயலக மட்டத்திற்கு பரவலாக்குவதன் மூலம் பயனாளிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பல்வேறு நோய்களுக்கான மருத்துவ உதவிகளை வழங்குதல், மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வறுமை ஒழிப்பு திட்டங்களை செயற்படுத்துதல், மதங்களை மேம்படுத்துவதில் பங்களிப்பு செய்தல், கல்வி புலமை பரிசில்களை வழங்குதல், தேசிய ரீதியிலும் மற்றும் மக்கள் நலனுக்காகவும் சிறந்த சேவைகளை ஆற்றிய நபர்களை கௌரவித்தல், மேலும் ஜனாதிபதி மற்றும் நிர்வாக குழுவின் விருப்பத்தின் பேரில் நன்மைகளை வழங்குதல் என்பவற்றை அடிப்படை நோக்கமாக கொண்டு 1978ஆம் ஆண்டின் 7ஆம் இலக்க பாராளுமன்ற சட்டத்தின் மூலம் ஜனாதிபதி நிதியம் நிறுவப்பட்டது. இந்த அடிப்படை நோக்கத்துடன் நிறுவப்பட்ட ஜனாதிபதி நிதியத்தை கடந்த அரசாங்கங்கள் எவ்வாறு பயன்படுத்தினார்கள் என்பதையும் மக்கள் அறிவார்கள். மக்களின் மருத்துவ உதவிக்காக 2.5 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்படும் அதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சில சந்தர்ப்பங்களில் 100 லட்சம் ரூபாய் வரை ஒதுக்கப்பட்டிருந்தது. சர்ச்சைக்குரிய ஹியூமன் இம்யூனோகுளோபுலின் மருந்து தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல கடந்த அரசாங்கங்களின் போது சிங்கப்பூரில் உள்ள மவுண்ட் எலிசபெத் மருத்துவமனையில் மருத்துவ வசதிகளை பெறுவதற்காக இந்த நிதியிலிருந்து 110 லட்சம் ரூபாவை பெற்றுள்ளார். முன்னாள் பிரதமர் தீமு ஜெயரத்ன 300 லட்சம் ரூபாவை பெற்றுள்ளார். இவ்வாறு கோடிக்கணக்கில் பணம் எடுத்தவர்களின் பெயர் பட்டியலை எடுத்தால் அதில் பெரும்பாலான அரசியல்வாதிகளின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. அவ்வாறு இருந்த ஜனாதிபதி நிதியம் மீண்டும் மக்களுக்கு நன்மை பயக்கும் மக்கள் நிறுவனமாக மாறி வருகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் நினைவுபடுத்தி இன்று விடைபெறுகிறேன்.